வணக்கம், வாழ்க வளமுடன். ராமாயணத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போற பகுதி வந்துட்டு ராவணனுடைய வீழ்ச்சி. அறத்துக்கும் பாவத்துக்கும் வந்துட்டு நடக்கிற போருன்னு கூட சொல்லலாம். அறம் வென்றது, பாவம் தோத்தது. ராவணன் வந்து இலங்கை வந்து ரொம்ப ஒரு நல்லாட்சி பண்ணிட்டு இருந்தார். ஒரு நல்ல அரசர் கூட. மக்களை வந்து நல்வழி படுத்தி வந்துட்டு கொண்டு போயிட்டு இருப்பார். மக்களோட நலன் கருதி என்ன வேணாலும் செஞ்சு கொடுப்பார் ராவணன். அப்படி இருக்கிற ராவணனுக்கு வந்து வீழ்ச்சி அடைந்தது யாரால்னா அவரோட ஆசையால மட்டும்தான். மாற்றான் மனைவி மீது ஆசை. இதற்கு வந்து சூழ்ச்சி செய்தது வந்து அவர் தங்கை சூப்பர்நகை. காட்டுல வந்து ராமர் வந்து வனவாசத்துல இருந்தபோது ராமரை பார்த்து ஆசை கொண்ட சூப்பர்நகை என்ன பண்ணிருப்பாங்கன்னா ராமன் கிட்ட பேச்சு கொடுத்துருப்பாங்க. அது பிடிக்காத லக்ஷ்மணன் சூப்பர்நகையோட மூக்கை வந்து வெட்டிடுவாங்க. தன் அங்கம் வந்து பறி போனது. இலங்கை நாட்டு இலங்கை நாட்டுல வந்துட்டு அரசபையில வந்துட்டு ராவணன் இருப்பார். அவர்கிட்ட இதை தெரிவிக்க தன் தங்கை அவரோட தங்கை சூப்பர்நகை போவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா ராவணனோட பலவீனத்தை வந்துட்டு பயன்படுத்தி அவருக்கு எப்படி சொன்னா போர் போர் வந்து ஏற்படுமோ அப்படி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நான் உங்களுக்கு அங்க ஒரு பொண்ணு பார்த்தேன், உங்களுக்கு வந்துட்டு மனம் முடிக்க நான் சிறை எடுத்தேன், அப்ப எனக்கு இந்த அவமானம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ராவணன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பெண் அடைஞ்சே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு மனம் மாறிடும். சூப்பர்நகை அந்த செய்தியை சொன்னதுல இருந்து ராவணனோட நடப்பு எப்படி இருக்குன்னா தன் ஆட்சியை மறந்துடுவார், மக்களோட எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த பொண்ணு அடைஞ்சிருமே அப்படிங்கிற ஒரு இதுலேயே தான் இருப்பாங்க. ராவணனோட பலவீனம் என்னன்னா மாற்றான் மனைவி மீது ஆசை, காம ஆசை, யாரோட அறிவுரையும் கேட்க மாட்டாங்க. இதுதான் ராவணோட பலவீனம். அவரோட வீழ்ச்சிக்கு வந்துட்டு வீ வீழ்ச்சி அடைந்துருவாரேன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் அறிவுரை சொல்லியிருப்பாங்க. அந்த அந்த அறிவுரையெல்லாம் நம்ம இப்போ பார்ப்போம். முதலாவதாக வந்துட்டு சீதையை கடத்தணும்னு முடிவு பண்ணிடுவார் ராவணன். தன் மாமனாகிய மாரிசன் வந்துட்டு மாரிசனத்தில் தான் முதல்ல சொல்லுவாங்க ராவணன். மாரிசன் வந்து என்ன பண்ணுவாருன்னா அப்பயே ஒரு அறிவுரை சொல்லுவாங்க. அவர் என் தாய் தாடகையும் என் த என் தம்பியும் கொன்னவர், அவரோட அம்பு வந்து சக்தி வாய்ந்த அம்பு, வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அறிவுரையை கேட்காம அவரையே மானா மாற்றி அனுப்பி அவர் வந்து இறந்துருவார். மாரிசன் இறந்துருவார். சீதையை வந்து கடத்திடுவாங்க. அங்கே ஜடாயு வந்து இறந்துருவாங்க. அங்கே வந்து அவங்க வந்து ஜடாயு இறந்ததுலையும் மாரிசன் இறந்ததுலையும் ராவணோட ஆணவம் வந்து வெற்றி பெற்றது. அடுத்து அவரோட தம்பியே வந்துட்டு விபீஷணர், அவருக்கு ரெண்டு தம்பி விபீஷணர், கும்பகர்ணன். விபீஷணர் வந்து அறிவுறுத்த சொல்லுவாங்க. அவரோட அறிவுரை வந்து அதில் நல்லா இருக்கும். விபீஷணர், கும்பகர்ணன். இப்போ விபீஷணோட அறிவுரை என்ன ராவணனுக்கு அப்படின்னா, அண்ணா நீங்க வந்துட்டு எவ்வளவோ வரம் வந்து பெற்றவங்க, ஆனா உங்களோட எவ்வளவோ வரம் பெற்ற முன்னோர்கள் வந்து நம்ம அழிஞ்சதை நம்ம பார்த்துருக்கோம், நீங்களும் ராமர் கையில அழிய தான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விபீஷணன் வந்து எச்சரிக்கை கொடுப்பாங்க. அங்க எடுத்துக்கிட்டா என்ன பண்ணுவாங்கன்னா பிரகலாதன கோச நரசிம்ம அவதாரத்துல தூணை வந்து பிளந்து வந்த பெருமாளை பத்தி தான் வந்துட்டு அந்த ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி சொல்லியிருப்பாங்க விபீஷணர். விபீஷணர் வந்துட்டு இந்த அறிவுரை வந்துட்டு ராவணன் ஏத்துக்காதனால ராமரோட கைகோத்து விபி தன் அண்ணனுக்கு வந்து எதிராக நிற்பாங்க. ராவணன் வந்து என்ன நினைப்பாங்கன்னா தன்னை ஆட்சியை வந்து கைப்பற்றவன் நினைக்கிறானோ அப்படின்னு சொல்லிட்டு தப்பா நினைச்சுப்பாங்க ராவணன். அடுத்து வந்துட்டு கும்பகர்ணன் வந்து உறங்க போயிட்டாங்க. விபீஷணன் வந்து ராமரோட கை கோக்க போயிட்டாங்க.
அடுத்து வந்துட்டு இந்திரஜித் வந்துட்டு போருக்கு போறாங்க. முதல் நாள் இந்திர இந்திரஜித் வந்து போருக்கு போகும்போது ராமன் லக்ஷ்மணையும் வந்து வீழ்த்தி அவங்க வந்து இறக்கக்கூடிய தருவாயில் வரையும் போயிட்டு சஞ்சீவி வந்து பயன்படுத்தி ராமரும் லக்ஷ்மணும் பொழைச்சிருவாங்க. இரண்டாவது நாள் போர்ல வந்து இந்திரஜித் வந்து இறக்கக்கூடிய தருவாயில தன் தந்தையை பார்க்க வருவாங்க. இந்த மாதிரி சீதையை விட்டுருங்க தந்தையே அப்படின்னு சொல்லி, நான் இறந்ததுக்கு அப்புறம் சீதையை விட்டுருங்கன்னு சொல்லுவாரு. ஆனா அந்த அறிவுரையும் வந்து ராவணன் வந்து கேட்டிருக்க மாட்டாங்க. தன்னோட அடுத்து வந்துட்டு யாருன்னா மனைவி மண்டோதரி. மண்டோதரி வந்து அறிவுரை சொல்லுவாங்க, ஆனா கேட்க மாட்டாங்க. கும்பகர்ணன் ஆறு மாதத்துக்கு அப்புறம் எந்திரிக்கிறாங்க. அப்ப வந்துட்டு ராவணன் என்ன பண்றாங்கன்னா கும்பகர்ணனை வந்து அல-, அனுப்பி வைக்கிறாங்க போருக்கு. கும்பகர்ணன் நீ போன்னு. கும்பகர்ணனுக்கு தன் இறப்பை பத்தி தெரிஞ்சிருச்சு. அண்ணா நான் போயிட்டு வரேன், நான் திரும்பி வரமாட்டேன், ஆனா தீ சீதை தயவு செய்து விட்டுருங்க, அவங்க அவங்க வந்து ஒரு சீரும் பாம்பு போல, அவங்க க ரொம்ப கற்புடையவர்கள், நீங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லுவாங்க. அந்த அறிவுரையும் வந்து கேட்க மாட்டாங்க. இரண்டாம் நாள், ஆஹ் முதல் நாள் போர்ல வந்து ராவணன் வந்துட்டு தன்னோட சிவன் கிட்ட வந்து வரம் பெற்ற அஸ்திரத்தையே வந்துட்டு விட்டுட்டு நீராத பண்ணி நிற்கும் போது ஆஹ் ராமர் வந்து ஒரு வரம் கொடுப்பாரு. என் என் மனைவி விற்று நான் உன்னை உயிரோடு வர்றேன்ட்டு. அந்த அறிவுரையும் கேட்காம இரண்டாம் இரண்டாம் நாள் வந்து போருக்கு வருவாங்க ராவணன். அப்ப ரெண்டு பேர் போர்ல போர்ல வந்து சந்திக்கும் போது ஆஹ் இவருக்கு வந்து ஒரு ஆச்சரியமா போயிரும் ராவணனுக்கு. இவர் சிவனும் இல்ல, பிரம்மனும் இல்ல, திருமாலும் இல்ல, ஆனா வந்து நாராயணனோட மனித உருவமான ராமர் நம்ம அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால என்ன பண்ணுவாரு ராமனோட ராவணனுக்கு அங்க ஒரு என்ன என்ன தோணும்னா, இவருக்கையிலே நம்ம இறந்துருவோம், மோட்சம் பெற்றோம் அப்படின்னு சொல்லி ராவணனும் யோசிப்பாங்க. அங்க ராவணனும் ராமரும் போர்ல சந்திக்க போகும்போது ராமரோட பெருமை பத்தி அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாங்க. அவர் ஒரு கருணை கடல், உண்மை நிலையை அறிந்து தர்ம வழியில செல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமையை வந்துட்டு நல்லாவே ராவணனுக்கு வந்து அறிஞ்சிரும். இறுதியா ராவணன் வந்து வீழ்ச்சி அடைந்துருவார். அந்த வீழ்ச்சி அடையும் போது மண்டோதரி வந்து அவரோட உடம்ப பார்த்துட்டு எல்லா அளவு கூட என் என் கணவர் உடம்புல வந்துட்டு இடம் இல்லாம இவ்வளவு அம்பு விட்டுருக்கீங்களே, உங்க நீங்க ஒரு ஒரு அம்புலயே வந்து வாலி இறந்துட்டாரு, ஏன் என் கணவருக்கு மட்டும் இவ்வளவு தண்டனை அப்படின்னு மண்டோதரி கேட்பாங்க. அவர் மனசுல கொஞ்சம் கூட சீதையோட நினைப்பு இருக்கக்கூடாது, அதனாலதான் வந்துட்டு ஒரு இடம் இடாமலும் நான் இல்லை அம்பு வீ வீசினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ராவணன் வந்து வீழ்ச்சி அடைந்தார். அறம் காப்போம், அறம் தான் கடைசியா வென்றது. ராவணோட வீழ்ச்சி வந்து அறம் தான். நன்றி, வணக்கம்.